வணக்கம், நான் உங்கள் கொல்லிமலை அடிவாரத்து விவசாய பொண்ணு. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வையப்ப மலைக்கு இருக்கிற நம்பெருமாள் கோயிலில் இருக்கிறோம். என்னென்னா, நம்ம தம்பிக்கு வந்து சிக்ஸ் மந்த் கம்ப்ளீட் ஆயிடுச்சு சின்ன குட்டிக்கு. ஸோ வந்து நம்ம சாப்பாடு ஊட்டிடலான்ட்டு பெருமாள் கோயிலுக்கு இன்றைக்கி அமாவாசை, அதனால் இங்கேயே சாப்பாடு ஊட்டிடலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட் மீல் கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். ஸோ இந்த விளாக் நம்ம வீட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகிறதுலேருந்து இருக்கோம். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டிலேருந்து கிளம்புறதுலேருந்து இந்த வீடியோ ஸ்டார்ட் ஆகும்.
பொங்கல் வைக்கிறதுக்கான எல்லா பொருளும் எடுத்தாச்சு. வாங்க இனிமேல் நம்ம கிளம்பலாம். கிளம்பி நம்ம காட்டை கூட தாண்டல, அதுக்குள்ளே காரை நிறுத்தியாச்சு. நம்ம மாடு நம்ம வயலில் கட்டியிருந்தோம், அதை அவுத்துக்கிட்டு நம்மளோட அண்ணங்காட்டுக்கு வந்துருச்சு. ஸோ அதை பிடிச்சி கட்டிட்டு வரேன்னு போயிருக்காங்க. அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த குட்டி தங்கத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் மீல் கொடுக்க போகிறோம். ஸோ எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு.
அம்மா பாரு கரெக்டோ.
இந்த ஏரியா பாருங்கள், எவ்வளோ பச்சை பசேல் இருக்குது.
அம்மா அம்மா இங்க சசி இங்க.
கொல்லிமலை அடிவாரம் தான். பிடிச்சா லைக் போடுங்க.
கொல்லிமலை கூட்டியிருக்காங்களா, குழம்பு வைக்கலையாங்க போன தடவை வந்திருந்தப்ப.
அப்போ அடசல் போட்டாங்கல்ல இவங்க.
அது கரெக்டாக போன வருஷம் ராணி விடாம போட்டாங்களா, வருஷம் ஒரு தடவை திருப்பதி புறப்பட்டுருவாங்கக்கா. நாலஞ்சு டிக்கெட்டு. அவர் இருந்தாராம்மா. அப்புறம் இப்போ அவர் இறந்தோடனே இவங்க நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னாங்களாம். முன்னையெல்லாம் கோடி.
இப்போ நம்ம திருமலைப்பட்டி போய் அங்கேருந்து ஆண்டலூர் கேட், அதுக்கப்புறம் வையப்பமலை போயிடுவோம். நம்ம குலதெய்வத்தோட துணை குலதெய்வம் தான் இது. நம்மளோட குலதெய்வம் ஆனாங்கூரில் இருக்க கரியகாளியம்மன். இது வந்து அதோட துணை தெய்வம் பெருமாள் கோயில். இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். எங்கள் அப்பா வந்து பாவை காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்கள பிக்கப் பண்ண தான் இப்போ வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
அந்த இதுக்குள்ள பூந்துடலாம்ல அந்த.
காலையில் நேரமாக கிளம்புனதுனால டீ குடிக்க ஒரு ஸ்டாப்பிங் போட்டாச்சு. கீரை போண்டா அவ்வளோ சாஃப்டாக அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ இன்னொன்று வாங்கிக்கலாம், அப்படியே காஃபியும் குடிச்சிட்டு கிளம்பிடுவோம். வையப்பமலை வந்து பக்கம் வந்து இந்த தாத்தா கடையில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட காஃபி ஒரு சமோசா சாப்பிட்டு கிளம்பிடுவோம். சமோசாவும் ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு.
ஆ உங்களுக்கு டீ? ஆ நான் வாங்கிக்கிட்டேன். அப்பாவோட காஃபி அது.
எந்த நியூஸ் பேப்பர் எந்த சேனல் எங்கே திரும்பினாலும் இதே மாதிரி நியூஸ் தான்.
எதை பார்த்தாலும் இந்த நியூஸ் தான்.
அந்த நாலு வயசு குழந்தைக்கு என்ன தெரிய போகுது? என்னை கேட்டால் இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறத விட ஆம்பளை பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்தா தான் சமூகம் மாறும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்தையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சமோசா சொல்லிக்கிற அளவுக்கு இல்லைங்க. உருளைக்கிழங்கு நிறையா ஸ்டஃப் பண்ணியிருக்காங்க. ஆனால் சால்ட் அதிகமாக இருக்குது, அதனால் ஒன்றுக்கு மேலே சாப்பிட முடியாது. ஆனால் போண்டா செம்ம சாஃப்டாக இருக்குது. இந்த தாத்தா கடை பக்கம் வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
மண்ணு போவோம், மண்ணு போமா? காய்ச்சல் வர மாதிரி இருக்கா? ஒரு வேளை இந்த மழை பெஞ்ச இல்லையோ? ஆ அஞ்சு போதுங்கண்ணா.
இன்றைக்கி அமாவாசை விரதமும் அங்கேயே போய் விடலான் இருக்கோம். அதுக்காக தான் இந்த சைடிஷ் போண்டா வாங்கியிருக்கோம்.
இவ்வளோ சாப்பிட்டா அறுபது நூறுரூவா தான் ஆச்சு.
விளக்குக்கு எண்ணெய் வாங்கணுமோ?
ஆ, சூடம்லாம் இருக்கா?
விளக்குக்கு எண்ணெய் வாங்கணும். அதெல்லாம் வாங்கி
கத்தி
ஆ தீப்பெட்டி வாங்கிக்கிட்டேன்.
வெத்தலை பாக்கு வைக்கணுமா?
நெய் விளக்கு கேட்டுட்டு வந்துட்டுமா? இது வே நெய் விளக்கா வாங்கிக்கலாமா எண்ணெய் வாங்கிக்கலாமான்னு கேட்குறாங்க. எண்ணெயே வாங்கிக்கலாமா? எண்ணெயே வாங்குறோம்.
என்னையா?
எண்ணெயே வாங்கி.
என்ன என்ன
எந்த பாட்டிலுங்க?
பாக்கெட்டே ரெண்டு கொடு.
சிந்திக்கிட்டு இருக்கோம்.
இல்ல போ, சரி பண்ணி ஊற்ற வேண்டியதா.
மர
சரி.
இதாங்க வயப்பமலையில் இருக்க முருகன் கோயில், ஃபேமஸான கோயில்.
ஆ சரிங்கண்ணா. ஓகே. மூளைக்கு நரம்பு கட்டாயம் இதாகிடுச்சு, வெடிச்சிக்கிச்சு. அது வந்து ஆந்திராவில்
போகணுமா இந்த ரோடு போகணுமா? நம்ம அதுல போனோம் அன்னைக்கு.
இதுல தான் இதில் தான்
சுத்தி வந்து அங்க ஒரு போர்டு இருந்தது.
இதுக்குள்ள தான்.
போன தடவை போய் கோயில் தெரியாத அப்படி ஒரு ரவுண்ட்
ம் நம்ம தான் இருந்தோம்.
தம்பி ரெண்டு பேரு பிரித்திசு பிருத்திவிக்கு அக்கா நானு இவங்க ரெண்டு படிச்சோம்.
இறை நம்பிக்கை இருக்கோ இல்லையோங்க, இந்த கோயிலுக்கு வர்றதுக்கான முக்கியமான காரணமே இந்த இடம் தாங்க. கோயிலுக்கு வந்தால் அமைதியாக இருக்கலாம்.
இந்த மரத்துக்குள்ள தானே பொங்கல் வச்சு கட்டி வந்துட்டு.
இடம் பாருங்க, ஆலமரத்துக்கு அடியில் சமைச்சு சாப்பிட்டு செம்மையாக இருக்கும்.
நான் கயிறுலாம் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ ஆமா, தூங்குனானா மரம் இருக்குது கட்டி போட்டா சொல்லிட்டோம்.
தொட்டசிலெல்லாம். ஆ மரத்தில் மரத்துக்கு தான் கயிறு பெருசாக எடுத்துட்டு வந்துட்டேன்.
அன்னைக்கு அம்மாவாசைல இல்லை, அதனால காலையில கட்டி சோறு கொண்டாந்துட்டு.
யார் அது?
இன்னைக்கு ஆப்பு சாப்பிட போகலாமா டுட்டு?
ம் டோர் திறக்கணுமா? ஆ, டோர் திறக்கணுமா?
வா பார்த்து
அங்க பாரு, அங்க பாரு, இங்க பாரு, இங்க இங்க பாரு.
டுட்டு. ம் கார் தான். ஆலமரம் பாருங்க, எவ்வளோ பழமையானது. கிளிகளோட சத்தம் அப்படியே மனசுக்கு அமைதியாக இருக்குது.
இடம் ஆனால் இந்த கோயிலில் இது செம்மையாக இருக்குது, இந்த ஆலமரம் இருக்கிறது.
கபடி சோறு போடுற வேண்டாம்.
ம்
பெருமாள் கோயிலில் வந்து கிடா வெட்டுறது
இடம்ப்பா விளையாடுறதுக்கு
கூட்டிட்டு வந்து நல்லா சூப்பர் விளையாடும்.
காத்தோட்டமா. பிரித்திஷ் தான் மிஸ் பண்ணிட்டான்.
அப்படியே ஞாயிற்றுக்கிழமை வரணுங்கண்ணா, அப்படி வர வேண்டாம்.
ஆமாம், இன்னொரு தடவை வருவோம்.
கல் போட்ட வாக்குல
இது காற்று இப்படி வருது, அதனால சொல்றேன். தொட்டு தொட்டு ரெண்டா
இன்னொரு அடுப்பு பொங்கல், வெள்ளை பொங்கல் ஒன்று, சக்கரை பொங்கல். இங்கேயும் வந்து சரக்கு அடிக்கிற பாட்டில் தான் கிடக்குது.
கமுத்தி போடணும் நல்லா.
இந்த கோயிலுக்கு வர்றதுக்கான ஸ்பெஷாலிட்டியே பாருங்கள். அந்த சைடு அப்படியே திரும்பி பார்த்தா ஒய்யப்பமலை முருகன் கோயில் மலை மேலே, அப்படியே பேக் சைடில் இங்கே நம்பெருமாள் மு கோயில். ஸோ பார்க்கவே சூப்பராக இருக்கும். இடமும் செம்ம அழகுன்னே சொல்லலாம். அமைதியாக இருக்கலாங்க. இந்த ஒரு சில கோயிலுக்கெலாம் போனால் கூட்டம் அதிகமாக இருக்கும், நெருக்கடியான இடத்துல இருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள், ஒரு பழங்காலத்து ஆலமரம், அதுக்கு இடையில திண்ணை போட்டிருக்காங்க. இங்கேயே வந்து சமைச்சு சாப்பிட்டு நீட்டாக போகலாம்.
என்ன கண்ணு பொம்பளை?
நர்சரி போட்டிருந்துருப்பாங்களா? பொங்க கன்று மட்டும்தான் இருக்கு, மற்றதெல்லாம் வேப்பங்கன்று.
ஆஹா. ம்
புங்க புங்க கன்று நடுறீங்களா? இதில்
எதுல
எதுக்கு?
தூக்கிட்டு போயிருமா போகிற பொண்ணு?
ஆ
ஆ
மிச்சத்தை விட்டு போயிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆ வைக்கிறதுன்னு இல்லை, சொருகி வச்சுட்டு போயிருக்கானுங்க.
கோயில்னு கூட பார்க்காம இந்த குடிமக்களோட அட்டகாசம் தாங்கலைங்க. எங்கே பார்த்தாலும் பாட்டிலு தான்.
இங்கே ரெண்டு கிடக்கு.
பெரிய செவ்வாலியா?
ஷெவா ஷெவாலியரா இது?
ஆ ஆ காஸ்ட்லி.
காஸ்ட்லி பிராண்டா அது?
ம்
இது லோக்கல் பிராண்ட்.
இது லோக்கல்.
அது
ரைஸ் எதுக்கும் இது பித்திக்கும் பிரித்திஸ்க்கும்.
பிரித்திஷ்கும் பிருத்விக்கும் பிரித்திஷ்கும்.
இது வெள்ளை பொங்கலுக்காங்கக்கா?
இது சக்கரை பொங்கலுக்கு.
இதா இந்த அரிசி
ஆமா ஆமா, ரெண்டுமே ஒவ்வொரு படி தான். இது சக்கரை பொங்கலுக்கு அரிசி தேங்காய் அதெல்லாம் போட்டதுனால கொஞ்சம்
அந்த டேஸில் போட்டு கழனி பூசி ஊற்றிருக்கலாம். அதுனா காய்கறிலாம் வணக்கி இது மாதிரியே எடுத்துகிட்டு வந்துடணும்.
ம்
வந்து ரெண்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு
ம் போருமையா.
இன்னைக்கு மாதிரி மாடு கன்று எல்லாம் பிடிச்சி கட்டிட்டு கொஞ்சம் லேட்டானாலும் சரின்னு
அப்படி வந்தாதான் நம்ம பொறுமையை போக முடியும்.
என்ன நானும் கேட்க கூட நேரம் இல்லை.
கெடா வாங்கி வந்து விட்டுட்டாருல.
ஆ அதான் எல்லாம் வேற ஆள் கேட்குறாங்க, கொடுக்குறேன்.
ம்.
அவங்க
எத்தனை பேர் வராங்களோ வெட்ட வேண்டியது தான்.
ஆ அவர் சொல்றது என்ன தெரியுமா?
யாரும் வராங்க வர.
நியாயமா தான் சொல்றாரு. முன்னாடியே சொல்லி பண்ணுங்க, சேர்றவங்க வந்து திடீர்னு வந்து சேர்றாங்க, கறி இல்லாத ஏன் போகணும்? இன்னும் ஐநூறு ஆயிரம் போட்டு கூட கடை தர்க்கமா பிடிக்கலாம்ல, நம்மகிட்ட இல்லைன்னா கூட.
ம். லட்டு உனக்கு தொட்டல் ரெடி ஆகுது லட்டு. அடுத்து தொட்ட சீலை அது நான் பையில வச்சிருக்கேன்பா, எடுத்துட்டு வரேன். பெரிய பேக்ல இருக்கு, காருக்கு பின்னாடி டிக்கில.
விட
ம்.
விட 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 விட
வாடா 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 வாடா. டிக்கி ஓப்பன் பண்ணிக்கிறேன், தம்பிக்கு இது எடுக்கணும். இங்கே தான் இருக்கா பேகு? இடம் சூப்பராக இருக்கு.
ம்
நெக்ஸ்ட் டைம் பசங்கள்லாம் கூட்டிகிட்டு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வரலாம்.
ம்
கொஞ்ச நேரம் எரியும் துணியும் போக.
ஹைட்டாக கட்டலாம் லட்டு. தொட்டலு கீழால இருக்கு.
அவ்வளோ விட்டா போதுமா?
ஆ இல்லை ஒரு கல் ஏதாச்சும் போட்டு ஏறிக்கிறீங்களாப்பா?
ஆ
ஏதாச்சும் கல்லு கீது போட்டு ஏறிக்கிறீங்களா? உருவிக்க போகுது. ஆ இல்லை அப்படி கூட பண்ணிக்கலாம். ஓகே. ஆ சும்மா வேடிக்கை போது கையிலேயே வச்சுட்டு எவ்வளோ நேரம் வச்சுருங்க. ஆ சும்மா ஆடிக்கிட்டு இருக்கட்டுங்க அதில். எஸ்எம்இ தொட்டசில் இங்கே இருக்கு, ஏறுங்க. ம் உனக்கு தான் தொட்டல் ரெடி ஆகுதுடா. ஜாலியாக கொடுத்துட்டு நீ வேடிக்கை பார்க்கலாம். ஆ ஒரு சுற்று போட்டு விட்ருங்க. ஒரே இதில் போடாதீங்க, ஒரு பக்கம். சரி விடுங்க.
போதுமா?
ம் ம் இந்த கல் வேணுமாப்பா? அதான் ஒரு
அத்தை அத்தை கழுவி போயிட்டு
ஆ கல்லா
அதெல்லாம் அங்கேயோ வரமா போடுங்க. குடிக்க வேண்டியதில்லை பொங்கலுக்கு. குடிக்கிறதுக்கு மூணு பாட்டில் இருக்குல்ல அந்த
அதுங்களா சரி.
அது தெரிஞ்சிச்சு, இந்த கோயிலில் நமக்கு ஒன்றும் ஆகாது.
ம் எப்போ போகிறேன்னு சொல்லு யாராச்சும்.
நேற்று
சனி ஞாயிறுல போகலாங்க.
எப்போ போகிறேன்னு சொல்லு யாராச்சும் ஒருத்தர்.
அத்தை வருவாங்க ஞாயிற்றுக்கிழமை.
ஆ நான் பண்ணிட்டீங்களா?
நாங்கள் பிளான் பண்ணிட்டோம்.
சரி சரி.
இல்லை இல்லை அப்பா போகலான்னு சொன்னாங்க ஞாயிற்றுக்கிழமை.
ஆ
அப்புறம் அத்தை நேற்று பெரிய கடைக்கு போகிறப்ப பேசிட்டு வந்தோம். சரி போயிட்டு வந்துடலாம். அன்றைக்கி எங்கே இருக்குன்னு தெரிஞ்சு அதையும் பார்த்து வாழைப்படி தாத்தா மருந்து செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்குது.
என்ன செஞ்சு கொடுப்போம்?
மருந்து லேகியம்
ஆ ஆமாம், அந்த டப்பாவை திறந்தாவே.
கலரு.
ஆமாம், கொடுத்து பார்த்துருது.
புளி கரைச்சி ஊற்றட்டுமா? அப்புறம் வந்து
டுட்டு உனக்கு இன்னைக்கு ஆப்பா?
ஆப்பா ஆப்பா
ஆப்பு தான். இனிமேல் வா, சோறு வச்சு ஊட்ட வேண்டியதான். இங்க கேப்ப டுட்டு சூப்பர் டுட்டு.
டூ டூ
ஆ அவன் புதுசு ஆள் இருக்குல்ல, வேடிக்கை பார்க்குறான்.
டுடு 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 இப்போ பார்க்குறாங்க.
இன்னைக்கு தங்கக்குட்டிக்கு ஆப்பு ஊட்டலாமா? சிரிப்பை பாரு. யாரை பார்க்குற?
இப்படி பீஸும் முடிச்சுது.
அவன் முடிச்சிருப்பான்.
எழுதும்போது மழை
டக்குனு கொண்டு போய் பேப்பர் கொண்டு ஓடியாந்து இருக்கான்.
பேப்பரை கொடுத்து ஒடியாந்துருவாங்க.
பசி ஆயிடுதுல்ல, சாப்பிடணும்.
சந்தன காற்று கலரே பாரு இது.
என்னமா
காலைல ஆறு மணிக்கு சாப்பிடணும்.
ஆ
இல்லை ரூம்பில்
இன்னும் வந்துதான் கேட்கணும்.
இது அதுனா ரொம்ப எல்லோயிஷாக இருக்கும்.
அதை வச்சு
நீங்க காட்டு. ம் துட்டு குவிங்க. அவ்வளோதான். அதுக்குள்ளே வச்சாச்சு. அதுக்குள்ளே அழைச்சிருவோம் எப்படியும்.
போய் நானும் ஆறு என்ன சரியாக போடல. சரி, அப்புறம் ஒரு.
கோயில் நல்லா ஸ்பேஷியஸாக வந்தால் ஒரு மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்க மாட்டேங்குங்க. ஆல்ரெடி நான் ஒன் டைம் இங்கே வந்திருக்கிறேன். என்னென்னா எங்களோட குலதெய்வ கோயிலுக்கோட இணை கோயில் இது, வயப்பு மலையில் இருக்குது. நல்லா ஆலமரம் பாருங்கள், எத்தனை காலத்து ஆலமரம்னு தெரியல. அங்கே தான் நம்ம பொங்கல் வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்து படையல் போட போகிறோம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது எல்லா விழுதுகளும். அதுவே இங்கேருந்து இது வந்து நம்பெருமாள் கோயில். அப்படியே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வையப்பமலை பெருமாள் கோயில் தெரியும் அங்கே.
அப்படியே பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. இங்கேயும் அங்கேயும். அங்கே இருக்கிறது வந்து வையப்பமலை மலை மேலே இருக்க பெருமாள் கோயில். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம் நம்பெருமாள் கோயில் சூப்பராக இருக்குது. சரி, உள்ளே போய் நம்ம ப பூஜை பண்ண போகிறோங்க. சர்க்கரை பொங்கல் வெள்ளை பொங்கல் வச்சுருக்கோம். அதை படைச்சிட்டு வந்து நம்மளும் சாப்பிட்லாம். இன்றைக்கி அமாவாசை விரதம் வேறு. இந்த கோயிலில் வந்து தான் இப்போ நம்ம விரதம் விட போகிறோம். முன்னாடியே பாருங்கள், அப்படியே ஒரிஜினலாக இருக்க மாதிரி இருக்குது அந்த கோயில். அங்கே அப்படியே இங்கே ஒரு கோயில் செம்மையாக இருக்குல்லங்க. அப்படியே வாங்க கோயிலுக்குள்ளே போயிடலாம். இந்த கோயிலில் எனக்கு பிடிச்சது இங்கேருந்து பார்த்தா அந்த கோயிலும் தெரியும் இல்லை. லட்டு சாப்பிட போகிறார், படுத்துக்கிட்டே சாப்பிட போகிறானா.
உட்கார வைக்கலாம். இங்க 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 ஆயா போடுறா, ஆயா போடுறா, ஆயா போடுறா.
வெற்றிகரமாக முதல் ஆப்பு.
ஏய் ஏ
ரியாக்ஷனை பாருங்களேன், இங்க பாருங்க ரியாக்ஷனை.
ஏ ஏய்
போயிட்டாங்க அப்பா.
இன்னொரு தடவை.
ஆ யம் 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 யம்.
வாங்கிக்கோங்க குட்டி தம்பிக்கு. சுட போகுது, சுடுதாங்க,
நல்லா இருக்கா?
கொஞ்சம் சூடாக
சூடா இருக்கு, ஆறட்டும்.
ஆ
கீழே வச்சுட்டோம்.
ஆத்து சாமி, ஆத்துன்னு சாப்பிடுங்க. சுடுது, கொஞ்ச நேரம் ஆத்து.
டுட்டு பொங்கல் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
குச்சி ஊறுது.
ஊறுது ஊறுது.
ஊருதா? வெள்ளை பொங்கல் சாப்பிடலாம், ஸ்வீட் போதும்.
ஒன்னாவாது நீ வேற.
சுடுதான்னு தொட்டு பாருங்க. சுடுதா?
சுடுதா?
ஆறுனோடனே சாப்பிடுங்க.
கொஞ்சம் ஆறட்டும்.
ஓ, தம்பியை சுட்டானுங்களா?
ஓ வா.
என்ன வேணுமா?
கை வேண்டாம், கை வேண்டாம். நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? அதுக்குள்ள முட்டை விடுறியா?
கூட ஆள்
ஓ
அழகு பிள்ளை.
தெரியலையா? பூ போடுவாங்க.
திண்ணீர் பொட்டணம் கட்டி வச்சிருக்காங்க. பூ இதுக்குள்ள வச்சு பூ
ஆ
ஏ சட்டியில் போகிறேன்.
ஆ ஆ ஓய், இன்னும் வேணுமா? போதும் போதும்.
வந்து எட்டு விடுவாங்க.
ம், தனித்தனியாக இருக்குது.
அமாவாசை விரதம் விட்டுறலாங்க. காய் எல்லாமே வீட்லேயே வணக்கிட்டு வந்துட்டோம். பருப்பெல்லாம் வேவிச்சு
அப்படியே நீங்கள் வந்து
ஆ ஓகே
பொங்கல் மட்டும் இங்கே வந்து வச்சோம்.
உட்காந்துக்கோங்க.
ஆமாங்கக்கா, போங்கக்கா, நான் பார்க்குறேன்.
வைக்காதீங்க வைக்காதீங்க வைக்காதீங்க.
அது எப்படி உட்காருவீங்க? இடம் எங்கே போடுவீங்க?
இதை அப்படியே நின்னுப்பேன்.
ம்
ம், சரி.
கரண்டி கொடு,
ஆமாம்,
கரண்டி
இந்தாங்க.
அதாப்பா.
ம், நான் பார்த்துக்கிறேன்.
நியூஸ் கொடுங்க. நிறைய இருக்கு. என்ன அது?
பூசணிக்காய்.
பூசணிக்காய் பார்க்கறதுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேன்ப்பா. அதனால்
அப்புறம் குண்டா பூசணிக்காய் என்ன பண்ணுறது?
அதுக்கா
அதுக்கு
எடுத்துகிட்டு போக வேண்டியதான். போகிறப்ப ஆயா கொஞ்சம் பொங்கல் கொடுத்துட்டு
ம்
பார்த்துட்டு போகலாம். அது ஓலக்காய் பார்த்துட்டு போகலாம்.
பார்த்துட்டு போங்களா. ஆ ஆ இடம் இல்லைன்னா தூக்கி வச்சுட்டு வந்திருக்கலாம்.
என்ன லட்டு
இன்னொரு பாட்டில் உள்ளே இருக்குது, என்ன பண்ணுறது?
இடம் ஒன்று கால் வலி.
போங்க போங்க
சக்கரை பொங்கல் என்னடா கருப்பாக இருக்குன்னு பார்க்காதீங்க. நம்ம ப தோட்டத்துக்கு பக்கத்துலேயே வந்து வெல்லம் அடித்தாங்க, கருப்பு வெல்லம். அதுதான்.
ஓய்,
ஏண்டா ஏண்டா இன்னைக்கு அம்மா இங்கேயும் அங்கேயும் நடக்கட்டும்டா விட்றா.
எனக்கு பூசணிக்காய் எடுங்க கொஞ்சமாக.
உருளைக்கிழங்கு வச்சுக்கோங்க இனிமேல்.
ஆ பூ உருளைக்கிழங்கு இனிமேல் வச்சுக்கோங்க.
இருடா வரேன்.
இது காலையில் நான் டேஸ்ட் பார்த்துட்டேன் இது மட்டும்.
ஏண்டா தம்பி
இருந்தாலும் நீங்களாம் வரதா இருக்கிறீங்களா, அதனால.
தூக்கிட்டா?
ஆ வைங்க தரேன்.
என்ன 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 என்ன
போதுங்க போதுங்க, எனக்கு வேணாம். வச்சுங்களா?
அல்லங்க சாப்பிட்டுருச்சு
என்ன?
பாப்பா.
எனக்கெல்லாம் அது வச்சுட்டாங்க. நீங்கள்
திருப்போரிக்கிட்ட. ஓ, அமாவாசைக்கு வைப்பீங்களா?
ம் அது வீட்டிலனா கரெக்டாக ஞாபகம் வந்துடும்.
கோயிலுக்கு வந்தாச்சு, அவங்க வச்சுருப்பாங்க.
அது திருப்போரிக்கிட்ட வச்சுட்டாரு.
காக்காவுக்கு சோறு வைக்க போகிறாங்கங்க.
ம்,
எப்பயும் வீட்டில் அம்மா சோறு போடுறப்ப மொதல் இது அது கொண்டு போய் வச்சுருவாங்க.
அந்த ரெண்டு அது காக்கா சிலையா?
ஆ பரவாயில்லைங்க. நான் என்ன ஆ
தாத்தாவை கூப்பிட்டா சாப்பாட்டுக்கு
இந்த
ஒரு கண்டுபிடிச்சிட்டு
எப்போவுமே பொங்கல் சாதத்துக்கு பச்சை புளி ரசம் தாங்க சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க.
வந்துருச்சுங்க ரெண்டு.
அடுத்த தடவை பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ புரட்டாசி மாதம் வரப்போகுது. ஸோ அந்த விரதத்தை இங்கே வந்து விடலாம் மூணாவது சனிக்கிழமை அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
இது பூரா
பார்க்கலாம் அப்பயும்.
நல்லா ஒரு நாளைக்கு தட்டிச்சுட்டு அப்புறம் எங்கேயாவது கிடக்கும்.
பாய் பாய் நம்பெருமாள் கோயில். உண்மையிலுமே பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க அந்த கோயிலுக்கு வந்தது.
கோயில் சுற்றிட்டு தள்ளிப்போம்.
புரட்டாசி மாதம் வர்றதுக்கும் இங்கே வர ட்ரை பண்ணலாம் கண்டிப்பாக.
ஆலமரம்
இவங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து ஒரு சம்பளம் வரும்.
ம், ஓஹோ.
அது என்ன பெருசாலாம் வராதுங்க அத்தை.
ஆ ஆ.
ஒரு ஒரு மாதத்துக்கு எட்டாயிரம் ஒம்பதாயிரம் அந்த மாதிரி தான்.
ம்.
அது வந்து அதுவுமே வந்து.
அப்புறம் ஏதோ அன்னன்னைக்கு பூஜை பண்ணுற வசூல் காசு.